உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் முப்பதாம் தேதியே நம்ம வந்து கேமரா வந்து வாங்கியாச்சு. என்னதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், மக்கள் போட்ட பணத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் கேமரா வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கேமரா வந்து நம்ம கோயம்புத்தூர்லாம் போய் விசாரிச்சுட்டு வந்து எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் மதுரையிலே கிடச்சிருச்சு, குவாலிட்டி ஃபோட்டோவில் வந்து கிடச்சிருச்சு. அதோட காணொலி போகிறேன் பாருங்கள்.
உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நம்மளோட மூவேந்தர் மீடியாவுக்கு நிறைய உறவுகள் வந்து உங்களால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகள் கொடுத்து கிட்டத்தட்ட ஒன்று எண்பது ரூபா வரைக்கும், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் மக்கள் வந்து என்னை நம்பி இந்த கேமரா வாங்க அப்படின்னு கொடுத்துருந்தீங்க. பல சூழல் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்கள் வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு. இது கேமரா எடுக்கிறதுக்கு நம்ம பல இடங்களுக்கு போனோம், உங்களுக்கே தெரியும். அதற்கப்புறம் நம்ம இங்கே மதுரையில் குவாலிட்டி ஃபோட்டோ ஹவுஸில் இந்த கேமரா வந்து ஸ்டாக் இருக்குது அப்படின்னாங்க. இந்த கேமரா வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் வந்திருக்கு. இதை வந்து நம்ம வாங்கியிருக்கோம். மாநாடு இங்கே வேணாலும் வந்து நல்ல ஒரு கைக்கு அடக்கமாகவும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. அதாவது மூவேந்தர் மீடியாவுக்கு எப்படியாவது கேமரா வாங்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுட்டே இருந்தோம். ஏன்னா அந்த மூவேந்தர் மீடியா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம மக்கள்கிட்ட உங்களால் முடிஞ்ச நிதியுதவி கொடுங்க அப்படின்றத வந்து நம்ம கேட்டிருந்தோம். மக்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச பங்களிப்பு, அதாவது கஷ்டப்படக்கூடிய மக்கள், அதே போல் இந்த சேனல் வந்து இந்த சமூகத்துக்காண்டி சரியான முறையில் செயல்பட்டு இருக்கு, இந்த தம்பி கஷ்டப்படுறான் அப்படின்னு உதவுனா நிறைய அண்ணன்மார்கள் வந்து அவங்களால முடிஞ்சது நூறோ இரநூறு ஐநூறு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ அவங்களால முடிஞ்ச பங்களிப்பு வந்து போட்டிருக்காங்க. ஏன் இதுல பத்து ரூபா ஒரு ரூபா முதற்கொண்டு போட்ட ஆட்கள்லாம் இருக்காங்க. அதே போல இந்த மூவேந்தர் மீடியா வந்து அடுத்த கட்ட லெவல் கொண்டு போகணுங்கிறக்காண்டி உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே நம்ம சமூகத்தை மட்டும் கிடையாது, பிற சமூகத்துல இருந்து ஒரு சில பேர் வந்து உதவி இருந்தாங்க. யாரெல்லாம் உதவி இருந்தீங்க எல்லாருக்குமே வந்து என்னோட நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து பட்ஜெட் போட்டிருந்தோம். இப்போ நமக்கு வந்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பது சில்லறை தான் வந்திருந்து வந்திருந்தது. அதில் நம்ம இந்த ஒரு லட்சத்தி அறுபது அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த கேமரா வந்து, அதாவது இதோட மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பது ஐம்பத்தஞ்சு தான் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த கேமரா வந்து ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சுங்கிறனால வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. அதோட பில்லை நான் அதில் போகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. மெயினாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஆனால் வடமதுரை சேர்ந்த அண்ணன் ஆனந்த அண்ணனுக்கு வந்து நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வடமதுரை சார்ந்தவங்க வந்து அண்ணன் வந்து பாதிரியாராக இருக்காங்க. நான் அந்த மாதிரி சேனலுக்கு வாங்க போகணும்னு சொன்ன வீடியோ போட்டால் அடுத்து ஒரு இரண்டு நாளும் மூணு நாளே அண்ணன் வந்து வடமதுரையிலேருந்து கூப்பிட்டாங்க. என்னோட பங்களிப்பாக தம்பி ஒரு லட்ச ரூபா நான் தர்றேன் அப்படின்னு வந்து அண்ணன் வந்து சொன்னாங்க. அண்ணன் சொன்ன அந்த டயத்துக்கு என்னால் போக முடியல. ஏன்னா ஊரில் ஒரு முக்கியமான வேலைன்றனால போக முடியாது இருந்துச்சு. அதனால மறுநாள் நான் கிளம்பி போனேன். ஆனால் போகக்கூடிய சூழ்நிலை அண்ணன் வெளில போயிட்டாங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் சென்று நான் போனேன். அண்ணனை போய் பார்க்கும்போது அவங்கள்ட்ட மற்ற வேற ஏதோ ஒரு உதவியாக வந்து உதவிட்டாங்க போல இருக்கு. அதனால அண்ணன் ஒரு நாற்பத்தாயிரம் ரூபா வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த உதவி வெளில சொல்ல வேணாம்னு சொன்னாங்க அண்ணன். ஆனால் இருந்தாலும் மனசு கேட்கல. ஏன்னா இது போன்ற பாதிரியார் இருக்காங்க அண்ணன் வந்து அவங்களுக்கு இந்த பண்ணணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கு, அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. அப்படின்னால வந்து அண்ணனை வந்து எப்பவுமே நான் மறக்க மாட்டேன். ஏன்னா முதலாவது இவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்தது அவங்க தான் வந்து அண்ணன் தான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மாரியப்பண்ணை வந்து ஒரு பலகார கடை ஸ்வீட்டு கடை வச்சு நடத்துகிறாங்க அண்ணன். அவங்களும் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா உடனே கொடுத்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம மக்கள் அவங்களால முடிஞ்ச பங்களிப்பு வந்து செலுத்தினாங்க. அதனால வந்து இப்போ மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒட்டி வந்திருந்தது. அதில் இப்போ கேமரா வந்து ஓரளவு எடுத்தாச்சு. இனி அடுத்து வந்து நம்ம ஆஃபீஸுக்கு வந்து கண்டிப்பாக இது இந்த கேமரா வாங்குறது மட்டும் பெரிய விஷயங்கள் கிடையாது. இதற்கு ஒரு நல்ல மானிட்டர், அதாவது வந்து இதை எடிட்டிங் பண்ணுறதுக்கான மானிட்டர் வந்து தேவை. கண்டிப்பாக இந்த கேமராக்கான ஒரு ஸ்டாண்டு நம்ம வந்து வாங்கணும். அது போகிறதுக்கு லைவ் ப்ராஜெக்ட் அப்படின்ற வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது அடுத்து வாங்க வேண்டியதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ இதை வச்சு நான் இதை கவர் பண்ண முடியும். கவர் பண்ணிட்டு எடுத்து எப்போதும் அப்டேட் பண்ணுற மாதிரி பண்ண முடியும். ஆனால் தரம் வந்து கொஞ்சம் நிறைய ஜூமிங் எல்லாமே இருக்கும். ஆனால் இனி வாங்க வேண்டியது பேலன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்னும் வந்து நம்ம இதை வீடியோ எடுத்தாலும் கொஞ்சம் எடிட்டிங் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒன்று லேப்டாப் லேப்டாப் வந்து நம்ம பெரும்பான்மையாக யூஸ் பண்ணுற முடியும், அதுவும் நம்ம தேவைப்படும். அது போகிறதுக்கு மானிட்டர், அதாவது எடிட்டிங் பண்ணுறதுக்கான மானிட்டர் வந்து தேவை. இதுக்கு ஸ்டாண்டு, அது போகிறது லைவ் ப்ராஜெக்டர், இதுக்கான கேபிள், இன்னும் பேலன்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. மேற்கொண்டும் கொடுத்து உதவணும்னு நினைக்கக்கூடிய உறவுகள் வந்து நம்மளோட சேனலில் வந்து என்னோட நம்பர் இருக்குது, எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு கண்டிப்பாக நான் வந்து உனக்கு இது வந்து உதவுறேன் தம்பி, இதை வந்து ப்ரொமோட் பண்ணி நீ வெளில கொண்டு போ அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து நான் கண்டிப்பாக கொண்டு போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அதே போல் நம்மளோட மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கு எந்தெந்த கட்சி இயக்கங்கள்லாம் உதவுச்சு அப்படின்றத வந்து நான் அடுத்த காணொலியில் வந்து தெளிவாக வந்து இது பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளுக்கும் வந்து ஃபோன் அடித்து நான் வந்து கேட்டிருந்தேன். ஆனால் உங்களால் முடிஞ்ச வந்து மூவேந்தர் மீடியாவுக்கு வந்து உதவுங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். உங்களுக்கு சூழ்நிலை என்னவோ கொடுக்குறதுக்கு தோதலாக கூட இருந்திருக்கலாம்.
இன்னும் மற்ற பொருள் வாங்கும்போது அடுத்தடுத்து யாரெல்லாம் உதவுறாங்க, யாரெல்லாம் இந்த பொருள் வாங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து பதிவிடுறேன். கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வாக இருக்கட்டும் நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் நேரலையாக வர்றது எந்த ஒரு இடையூறுமே இல்லாமல் நல்ல ஹெச்டி குவாலிட்டியில் வந்து கண்டிப்பாக நான் மக்களுக்கு கொடுக்குறேன். எந்த ஒரு இடத்துலையும் மக்கள் பாதிக்கப்பட்டு அந்த இடத்துல மூவேந்தர் மீடியா இருக்கும்ன்றது இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.